மறைமலை அடிகள் தனித்தமிழின் உயர்நிலை படிகள். மறைமலை அடிகள் தனித்தமிழின் உயர்நிலை படிகள். சொக்கநாதர் சின்னம்மையர் இணையருக்கு பிறந்தவர். வேதாசலம் எனும் மறைமலை அடிகள் தனித்தமிழின் ஆக சிறந்த சிந்தனை வளம். தேவசாலம் எனும் மறைமலை அடிகள் தனித்தமிழின் ஆக சிறந்த சிந்தனை வளம். தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் கற்றறிந்த தமிழறிஞர். அறிவு சுடர், தமிழ் நிலவு என திருவிக்கா போற்றிய பேரறிஞர். அறிவு சுடர், தமிழ் நிலவு என திருவிக்கா போற்றிய பேரறிஞர். 4ஆம் வகுப்பு வரை பயின்று 4000 நூல்களை அமைத்து நூலகம் கண்டவர். இந்தி எதிர்ப்பு போரில் மனைவி, குழந்தை என குடும்பத்தோடு சிறைவாசம் மேற்கொண்டவர். அந்நிய மொழிக்கு சலாம் வைத்த காலத்தில் தன் இயற்பெயரான வேதாசலம் என்னும் பெயரை மறைமலை என சூட்டிக் கொண்டவர். தனித்தமிழே தன் மூச்சு என இறுக கட்டி கொண்டவர். தனித்தமிழே தன் மூச்சு என இறுக கட்டி கொண்டவர். அன்னை மொழியில் அந்நிய மொழி கலப்பு கண்டு வெகுண்டெழுந்தவர். அன்னை மொழியில் அந்நிய மொழி கலப்பு கண்டு வெகுண்டெழுந்தவர். தனித்தமிழே சிறந்ததென தமிழர்களை திரண்டெழ வைத்தவர். தனித்தமிழே சிறந்ததென தமிழர்களை திரண்டெழ வைத்தவர். பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு விளக்க உரை எழுதிய கலங்கரை விளக்கம். தனித்தமிழே உனது தீவிர முழக்கம். தனித்தமிழே உனது தீவிர முழக்கம். கருத்தோவியம், அறிவுரை கோவை, உரைமணி கோவை, தமிழர் மதம் என 56 நூல்களை எழுதிய எழுத்தோவியம். 56 நூல்கள் எழுதிய எழுத்தோவியம். 500 தமிழர்களை கவர்ந்திழுத்திட்ட திருவுருவம். 500 தமிழர்களை கவர்ந்திழுத்திட்ட திருவுருவம். திருவள்ளுவர் ஆண்டை உருவாக்கிய திருவுள்ளம். திருவள்ளுவர் ஆண்டை உருவாக்கிய திருவுள்ளம். தமிழுக்கே தன் உடல் பொருள் ஆவி என அர்ப்பணித்தவர். அன்னை தமிழை அறிவால் செப்பனிட்டவர். தமிழுக்காகவே தன் உடல் பொருள் ஆவி என அர்ப்பணித்தவர். அன்னை தமிழை அறிவால் செப்பனிட்டவர். மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும் என்னும் ஆய்வால் உலகறிந்த உத்தமர். அருந்தமிழுக்காக பெரும் புகழை சேர்த்தவர். அருந்தமிழுக்காக பெரும் புகழை சேர்த்தவர். தனித்தமிழ் மலை, கன்னி தமிழின் அலை.
தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை, தமிழ் இனத்தின் மேதை, தனித்தமிழ் இலக்கியத்தின் தந்தை, செந்தமிழுக்கு காட்டினாய் புதியதோர் பாதை, செந்தமிழுக்கு காட்டினாய் புதியதோர் பாதை. தன்மான இயக்கத்தின் முன்னோடி, தமிழ்கால அரசியலின் முன்னோடி, தமிழே உனது உயிர் நாடி, தமிழே உனது உயிர் நாடி. தமிழுக்கு செங்கோல் தந்த முருகவேல், வடமொழியை வேறறுத்த வேதாசலம், வடமொழியை வேறறுத்த வேதாசலம், தமிழுக்கு நீ வாழ்ந்த காலமே பொற்காலம், தமிழுக்கு நீ வாழ்ந்த காலமே பொற்காலம். தமிழாசிரியர் பணி செய்து தமிழுக்கு அழகு சேர்த்த அன்பானவர், தமிழாசிரியர் பணி செய்து தமிழுக்கு அழகு சேர்த்த அன்பானவர், தமிழையே அழகாக்கிய பண்பானவர், தமிழையே அழகாக்கிய பண்பானவர். ஞான சாகம் எனும் இதழை அறிவு கடல் என மாற்றிய தமிழ்கடல், ஞான சாகம் என்னும் இதழை அறிவு கடல் என மாற்றிய தமிழ்கடல். தமிழ் மொழியை தூய்மை செய்த வாய்மை, தமிழ் மொழியை தூய்மை செய்த வாய்மை, தமிழ் இலக்கணத்தின் பேராளுமை, தமிழ் இலக்கியத்தின் பேராளுமை, தமிழ் இலக்கணத்தின் பேராளுமை. தனித்தமிழ் வளர்க, வாழ்க, உன் புகழ் வெல்க, ஓங்குக. நன்றி. இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.